தொடர்ந்து நம்மோடு பத்திரிகையாளர் ரகு இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசுவோம். திரு ரகு, இந்த தகுதி நீக்கத்தை பொறுத்த வரைக்கும் இதுல விளையாட்டு ரீதியாக இருக்கக்கூடிய கேள்விகளை தாண்டி அரசியல் ரீதியாகவும் இந்த தகுதி நீக்கம் குறித்து பல்வேறு கேள்விகளும் சில சமயம் சந்தேகங்களும் கூட சமூக வலைதளங்களில் எழுப்பப்படுகிறது. அது குறித்த தங்களுடைய பார்வை?
அதாவது அவங்க எப்படி இந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்க்கு போனாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த மாதிரி பேச்செல்லாம் வருது. ஏன்னா அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா விளையாட்டுல மட்டும் குவாலிஃபை ஆகி போகல, அவங்க ரெஸ்லிங் மேட்டுக்கு வெளியிலேயும் போராடினாங்க, ஒரு பவர்ஃபுல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எதிர்த்து போராடினாங்க. ஸோ அதனால இந்த பேச்செல்லாம் வருது. I hope it is only related to sport. எனக்கு வந்து இதுல சதித்திட்டம் அதுக்கெல்லாம் வந்து போறதை விட இது ரூல் படி அவங்களுக்கு இதுதான் நடந்தது அப்படிங்கிற கிளாரிஃபிகேஷன் கிடைச்சதுன்னா அதை நம்மளால ஈஸியாக டைஜஸ்ட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். வேற எந்த பிரச்சனையும் இல்லாம வந்து இல்லை இதை விட சீரியஸான பிரச்சனையை மறைக்கிறதுக்காக இதை முதல்ல இந்த நியூஸை விட்டுருக்காங்க அப்படிலாம் இல்லாம இதுதான் ரூலு, அவங்க போட்டி நடக்கிற எல்லா நாளையும் வெயின் பண்ணணும், அந்த வெயிட் வந்து ஹண்ட்ரட் கிராம் அதிகமாக இருந்தால் கூட அவங்க டிஸ்குவாலிஃபைட். இது ரூல்னா we can live with at least அவங்க வந்து ஒரு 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 ட்ராஜிக் குயினாக இருப்பாங்க, நம்ம மனசுல எப்போதுமே இருப்பாங்க. ஸோ வந்து நம்ம நம்ம will support her. ஏன்னா நம்மளுக்கு இவ்வளோ பெருமை தேடி கொடுத்தாங்க, நேற்றுக்கு அவங்களை கொண்டாடிட்டு இருந்தோம். அவங்க அவங்களுக்கு ஒரு திண்டாட்டம் வரும்போது நம்ம அவங்க பின்னாடி நிற்கணும். அவங்க வெற்றியை விட நம்ம இப்போ அவங்க அவங்களுக்கு அவங்க பின்னாடி நிற்கணும், அவங்களை கொண்டாடணும். இது because இது வந்து ஒரு பெரிய கிரைம் கிடையாது. இது இந்த காம்பேக்ட் ஸ்போர்ட்ல எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை இந்த உடல் எடையை வந்து மெயின்டைன் பண்றது. அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு ஸ்ட்ரென்த் வேணும், பவர் வேணும், ஆனால் நல்லா சாப்பிட முடியாது, நினைச்சு பாருங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன்ல வந்து இவங்க அது ஐ மீன் it happens.
நிச்சயமாக
நீங்க வந்து நம்ம பாடி வந்து அது என்ன பண்ணணும்னு சில சமயத்தில் சொல்லவே முடியாது. அந்த விதத்துல இருந்து எனக்கு இப்போ முதல்ல இந்த நியூஸ் சொல்லும்போது எனக்கு ஒரு பேரிடியா இருந்ததுங்க, ஒரு சுனாமி மாதிரி எனக்கு வந்து இருந்தது ஒரு ஸ்போர்ட் லவரா. ஆனா இப்போ வந்து கொஞ்சம் டைம் ஆக ஆக காலம் சில பெர்ஸ்பெக்டிவ் தரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்ப வந்து இந்த சதித்திட்டம் இல்லாம அல்லது வேற ஏதாவது பெரிய பிரச்சனை இல்லாம இதுதான் ரூல், அவங்க ரூலை ஃபாலோ பண்ண முடியலங்கிறது சம்வாட் டைஜஸ்டபிள். ஏன்னா வந்து இந்த ரூல் வந்து இவங்களுக்காக வச்சதில்ல, முன்னாடியே உள்ள ரூல். ஸோ அதுல வந்து இவங்களுக்காக மாத்தினாங்கன்னா சொல்லவே முடியாது. ஒலிம்பிக்ஸ்ல அப்படிலாம் பண்ண முடியாது, இஷ்டத்துக்குலாம் வந்து நீங்க கோல் போஸ்ட்டை மாற்ற முடியாது. அவங்க of course she would have known. அவங்க வந்து முதல் நாள் போட்டிக்கு முன்னாடியே வந்து நானூறு கிராம் அதிகமா இருந்ததாகவும் அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு குறைச்சதாகவும் ஒலிம்பிக் கோல்ட் குவெஸ்ட்ல ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிற முன்னாள் ஹாக்கி வீரர், முன்னாள் இந்திய ஹாக்கி வீரர் விரேன் ரஸ்கினா சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு வந்து வினேஷ்
நிச்சயமாக திரு ரகு.